சேர்ந்து ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரே அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு அதுலேருந்து எடுத்து ஷேர் பண்ணாதான் அது குழு லோன்.
ஆமாம் ஆமாங்க,
அது மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஆமாம்
சரிங்களா? நீங்க வாங்கினது அத்தனையும் வந்து தனிநபர் கடன், பர்சனல் லோனு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எதுக்கு நீங்க ஷேர் பண்ணி கட்டுறீங்க?
இப்ப கட்டுன்னு தாங்க சார் ஒரு ஓரியாட்டம்.
சேர் பண்ணி கட்டு, சேர் பண்ணி கட்டுங்க.
கட்டு கட்டுன்னு தான் சொல்றான்.
வீட்டு வாங்கிட்டு
ஆ
நம்மளுக்கே காசு இல்ல, நீ கட்டு, அவங்களுக்கு நூறு ரூபா போடுனா
ம்
ஆமாம்.
இல்லன்னா வாய் ரொம்ப பேசுது.
ம்
நான் சொல்லிட்டேன், என்கிட்ட இல்ல, நான் பாலுக்கே வழி இல்லாம இருக்கிறேன், என் காசே கட்ட முடியாம இருக்கிறேன், நீ கட்டு கட்டுங்கிறான்.
அந்த வீட்டை சொன்னியே, இந்த வீடு ஆ மேகலாவுக்கு சொல்லியிருக்கேன். மேகலா வீட்டை காமிப்போம்.
ம் ஏ காலைல சாப்பிட்டீங்களா?
சார் காலையில ஏழு மணில இருந்தா நானும் அரேஞ்ச் பண்ணிடலான்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். சரி நான் அனுப்பிச்சு விட்றேன், பையன் அனுப்பிச்சு விட்றேன், நீ மேகலாக்கு நூறு ரூபா போட்டு விடுனா அவன் என்னைய பிடிச்சி நூறு ரூபா என்கிட்ட ஏது, நான் என் உனக்கு நான் கட்டுறதுக்கு இல்லாமையே நான் சுத்திட்டு இருக்கேன்.
ம் பணம் பணம் வாங்கினா தான் போவேன்றாங்களா?
ஆ இப்போ பணம் கொடுத்தாதான் போவேன்.
பணம் வாங்காம போகவே மாட்டாங்க.
பயமா இருக்குதுங்க சார். அவன் வந்து நின்னாலும் இன்னைக்கு ரொம்ப பேசிட்டாங்க சார், ரொம்ப பேசுறான் இன்னைக்கு.
ஆ என்ன பேசுனா?
ஆ என்ன வாய் வார்த்தை பேசுற, மேகலாக்கு இல்லைன்னா மேகலாக்கு நீ போட்டு தான் கட்டணும், நான் அதுக்கு தான் ஒன்பது மணிக்கே நான் வந்திருக்கிறேன், சாயந்தரமானாலும் நான் போக மாட்டேங்கிறான்.
ஆ ஆ அப்படிங்கிறானா?
ம்
சட்ட மசோதா ஏத்துனது தெரியுமாம்மா? சட்டப்பேரவையில் வந்து சட்ட மசோதா வந்து போட்டிருக்காங்க, அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அந்த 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 குடும்பத்தை அவங்க கொஞ்சம் காப்பாத்தி விடுங்க சார்.
போட்டுக்கார போட்டு சரி
அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. அந்த மேகலாங்கிற குடும்பம் வீடு
ரொம்ப அந்த வீட்டை கூட காமிக்கிறேன் வாங்க.
ம் சரி சரி சரி.
காமிக்கிற வீடு ஊருட்டே ஓட மாதிரி ஆயிடுச்சு,
ஊட்டியே கிடக்குதுங்க.
ஆ
தருக்க
ரவுடி
ஒரே ஒரு பொம்பளை
போயிட்டாங்க
மாதிரி இருக்கு அந்த பசங்கள்லாம்.
தலை அவங்க சாகரத்துக்கெல்லாம் போயிட்டாங்க.
ம் ம்
ரொம்ப கன்றாவிப்படுறாங்க. அவங்கனால முடியல, எதுவுமே முடியாம இன்னைக்கு பாட்டில் கோட்டர் பாட்டில் புரட்டி அதை ஆயிரம் ஐநூறுக்கு போட்டு கட்டுறாங்க.
அது கட்டி
ம்
ரொம்ப சிரமப்படுறாங்க.
டைம் எடுத்து கட்ட வேண்டியது தானே, ஏன் கட்டணும் அப்படியே சொல்.
வார வாரம் வார வாரம் போட்டு விடலின்னா எல்லாரும் வந்துடுறாங்க.
அப்படி டயம் கொடுத்தாலும் கட்டிடுவாங்க, டயம் கொடுத்தாலும் கட்டிடுவாங்க.
ம்
நீ என்ன பிய்ய திங்கிறியா சோத்த திங்கிறியான்னு கேக்குறாங்க.
ஏன் அந்த வார்த்தை கேக்குறாங்க சார்.
ம்
வீட்டை விட்டு காலி பண்ணு அப்படிங்கிறாங்க.
என்னத்தை திங்கிற
ம்
வீட்டை உடச்சு விடுன்ட்டாங்க குழுவுக்கார கொண்டு
வீடெல்லாம் உடைச்சு விடுவேன்ட்டாங்க.
ம்
பிள்ளைகளை படிக்கிற பிள்ளை ஒரு பையன் ஒன்பதாவது படி
யார் அந்த மாதிரிலாம் சொன்னது?
குழுவுல இருக்கிறவங்க தான்.
அந்த வசூல் பண்ண வரவங்களா?
ஆ
வசூல் பண்ண
எந்த எந்த ஃபைனான்ஸ் கம்பெனி?
சார். அதான் யாருக்கா?
யாருன்னு தெரியல. அந்த பையன் வருவான்,
ஸ்ரீஹரிங்க சார். ஸ்ரீஹரி ஆ
ஸ்ரீஹரியா? அன்னைக்கு வந்தவங்களா?
தெரியாது.
ரொம்ப முப்பதாயிரம் கட்டிட்டோம்
ரொம்ப ரொம்ப
ம்
அவனுக்கு.
சிரமம் பண்ணி
முப்பதாயிரம் கட்டி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அம்மா நான் சொல்றேன், என்கிட்ட வட்டி கட்டுறதுக்குள்ள உனக்கு முதல் கட்டிட்டேன்ல, பொறுமையா இருனா. இல்ல எனக்கு அது கட்டியே தான் ஆகணும், இல்லைன்னா போக மாட்டேன். இந்த வேப்ப மரமே கதின்னு தான் நிப்பான்.
ம் ம்
போன மேனேஜர் என்னை எத்தனை வார்த்தை கேட்டாரு தெரியுங்களா?
என்ன கேட்டாரு?
என்ன பொருளெல்லாம் தூக்கு, வீட்டையெல்லாம் தூக்கிடு.
ம்
அப்புறம் ஒரு பக்கம் நான் சண்டை போட்டுட்டு இருக்கிறேன்.
பீரோவெல்லாம் வித்து கட்டினீங்களா?
ஓ அதெல்லாம் முடிச்சுட்டேங்க சார், அதெல்லாம் கட்டி முடி பீர்வாலாம் முடிச்சு கட் பீர்வா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்தும் கூடி நான் கட்டி இருக்கிற குழு.
ம் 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 அப்படியெல்லாம் வித்து கட்ட சொல்லி யார் வற்புறுத்துனது?
ஆனா இப்ப கட்ட முடியாது. ஜோடு சட்டி புதுசு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வித்துட்டு நான் குழு கட்டி இருக்கிறேன்.
ஆ
இன்னைக்கு தாங்க சார் கட்டல. இன்னைக்கு கட்டலன்னு தான் இந்த சண்டை போடுறோம்.
ம் இதை யாரும் கேட்கறது இல்லையா?
யாருமே
இங்க இங்க கேட்க
இந்த ஏரியாவில் கவுன்சிலர் யாரும் இல்லையா?
கேட்கறது இல்லைங்க. நாலு பேர்த்த கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு கேட்க கேட்கன்னு நமக்கு
அவங்க
ம்.
அவமானமா இருக்கு.
கோமணி அம்மா இருக்கிறாங்க.
அந்த
ஆ.
அந்த கு- குழுவுக்கு அதுக்கெல்லாம் பிரச்சனைலாம் இருக்கிறது இல்லை. இங்க பாருங்க, தண்ணி வசதியே இல்லை, அது கூட செஞ்சு கொடுக்கறது
ஆ.
இந்த ஊரே
இல்லை.
ம்.
ஓட்டி போறாமலே இருக்குதுங்க சார்.
அத்திப்பட்டி மாதிரி இருக்குதுங்க.
ம்.
ஆமா, எந்த இதுவுமே எடுப்பு எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
எல்லா தெருவுக்கும் ஒரு மாதிரின்னா இந்த தெருவுக்கு ஒரு மாதிரி செய்றாங்க.
ஏம்மா உப்பு பாடு, உப்பு பாடு.
ம்.
நாங்க இல்லாத படிப்பறிவு இல்லாதவங்க, எங்களுக்கு உங்களை போல ஒரு உதவி செய்யறவங்க தான் நாங்க நாட முடியும்.
ம்.
ஆமா, எங்களுக்கு செய்யணும்னு ஒரு அதிகாரத்துல செஞ்சா நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களுக்கு நான் அதிகாரத்துல இருக்கிறவங்க செய்து கொடுத்தாதான் நாங்க அதை படி நாங்க நடக்க முடியுங்க.
ம்.
ஆமாங்க, பிள்ளைய கூட்டி நடக்கிறாங்க, தண்ணி சரியா வர்றதில்ல.
ம்.
ஒரு வாரத்துக்கு அங்கிட்டு வருதுங்க, ஒரு வாரத்துக்கு வந்தா பத்து குடம் நாலு குடத்துக்கு மேல இல்லை.
ம்.
ஒரு வாரம் எப்படி புழங்க முடியுங்க?
முடியாது.
இதையும் கொஞ்சம் இருக்கல. போனா பஞ்சாயத்து ஆபீஸ் சொல்லுங்க, கலெக்டர் ஆபீஸ் போங்கங்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு போனாதான் எங்க வழியில சாப்பாடு. இந்த பாருங்க, காலையில வருங்க, குடல கூட தண்ணி இல்லாம போய் இந்த குடத்துக்கிட்டு வர்றோம்.
ம். ம். ம்.
அதை செஞ்சுதான் அடுத்த பிற்பாடு நாங்க அடுத்த முடிவு பார்க்கணும். அப்படி செய்யறவங்க.
ம். ம்.
ஆமா, எல்லாம் ஒரு தொழில்காரவங்க தான், கூலி கூலி வேலைக்கு போறவங்க தான்.
ஏதோ பார்த்து பண்ணுங்க. இந்த ஊருக்குள்ள எந்த சௌகரியமுமே எங்களுக்கு இல்லைங்க.
சரிங்க.
கரண்ட் வசதி அவ்வளவா இல்லைங்க,
சுத்தமா ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
தண்ணி வசதி அவ்வளவா இல்லை, ரோட்டு வசதி அவ்வளவா கிடையாதுங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த ஊர்ல இருக்கிற அதிகாரக்காரவங்க செய்யறேங்கிற வார்த்தை தான் சொல்றாங்க. இன்னும் இது வரைக்கும் செய்து முடியல. நாங்களாம் பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு.